ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், அறியாதவர்களுக்கு வழிகாட்டு. நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடி நடக்கிறவர்களை மாதிரியாக நோக்குங்கள். பிலிப்பியர் 3ஆவது அதிகாரம் 17வது வசனம். பார்வையற்றவர்களுக்கு வழிகாட்ட நாய்கள் பயன்படுத்துகிறது என்கிற அபூர்வமான தகவல் நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? இதற்காக ஜப்பானை சேர்ந்த நகானோ கவுர் என்கிறவர் பழமையான நாய் பயிற்சி கூடம் என்கிற இடத்தில் பயிற்சி பெற்றிருந்தார். இவர் இதை குறித்து சொல்லும் பொழுது, பிறந்த 4 மாதமான நாய்க்குட்டியை அவரிடத்தில் கொடுக்க வேண்டும். அவர் அதை கொஞ்சம் கொஞ்சமாக அதற்கு பயிற்சி கொடுப்பார். தடைகளை தாண்ட வைப்பார். வலப்புறமும் இடப்புறமும் தாண்ட பயிற்சி கொடுப்பார். சிக்னல் விளக்குகளை பார்த்து பார்வையற்றவர்களை அழைத்து கொண்டு போக பழக்கப்படுத்துவார். ஆபத்து காலத்தில் எதிரியை விரட்டவும் எஜமானை எச்சரிக்கை செய்யவும் பழக்கப்படுத்துவார். 26க்கும் அதிகமான கட்டளை வாக்கியங்களை கற்றுக் கொடுப்பார். சாலையில் பள்ளமோ மேடோ இருந்தால் தாண்டி அல்லது சுற்றி அழைத்துச் செல்லவும், பார்வையற்றோர் எந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னவுடன் அதை புரிந்து கொண்டு அந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லவும் பயிற்சி கொடுப்பாராம். இதன் பயிற்சி காலம் சுமார் 100 நாட்களுக்கு மேல் நடைபெறும். இந்த பயிற்சி முடிந்தவுடன் அந்த நாய் பார்வையற்ற நபரிடம் ஒப்படைக்கப்படும். பின்பு அவர்கள் தங்களின் தேவைக்கேற்ப அந்த விலங்கை தங்களோடு வைத்து பயனடைவார்கள். ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, நாம் மெய்யாகவே நம்முடைய தேவன் இயேசு கிறிஸ்து காட்டின வழியில் நடக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நீ உன்னை குருடருக்கு வழிகாட்டியாகவும் அந்தகாரத்தில் உள்ளவர்களுக்கு வெளிச்சமாகவும் பேதைகளுக்கு போதகனாகவும். ரோமர் 2வது அதிகாரம் 19வது வசனமும் 20வது வசனமும் பவுல் சொல்லுகிறார். ஒரு விலங்கு தனக்கு கற்பித்திருக்கிறபடி பார்வையற்ற தன் எஜமானனுக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உண்மையாகவும் விசுவாசத்துடனும் வழிகாட்டுமானால், தேவனை அறிந்து ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் எவ்வளவாய் சத்தியத்தை அறியாமல் இருளில் இருக்கிறவர்களை தேவனிடத்திற்கு வழிகாட்டுவது அவசியமல்லவா? மற்றவர்கள் வழி நடக்க நாம் வழிகாட்டுவோமா? சத்தியத்தில் மற்றவர்களையும் வழிநடத்த எங்களுக்கு வாஞ்சையை தாரும் என்று நாம் நமது தேவனிடம் ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.